அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி பலனில் கும்பராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது. ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்குமே வெவ்வேறான தனித்தன்மைகள் இருக்கும். கிரகங்களோட தாக்கம் ஒரு பக்கம் இருந்தால் கூட ராசியோட அடிப்படையில் சில பொதுவான குணங்களானது அவங்களுக்கு இருக்கும். அதில் இந்த கும்பராசி நேயர்களோட குணங்கள் மற்றும் அவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவங்களுக்கு கிரக நிலைகள் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, இவங்களுக்கு காத்திருக்கக்கூடிய சர்ப்ரைஸ் என்ன, இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ராசியில் பிறந்தவங்களுக்கு வெவ்வேறான தனித்தன்மைகள் இருக்கும். ஆனால் கிரகங்களோட தாக்கம் ஒரு பக்கம் இருந்தால் கூட ராசியோட அடிப்படையில் ஒரு பொதுவான குணங்களானது அவங்களுக்கு இருக்கும். அதில் இவரை புரிஞ்சிக்கவே முடியல அப்படிங்கிற ரீதியில் பல பேருமே சொல்லக்கூடிய ராசிகளில் ஒன்று தான் இந்த கும்பராசி. இந்த கும்பராசிகளை பிறந்தவங்களை பற்றி அவ்வளவு எளிதாக எதையுமே கணிக்க முடியாது. ஜோதிடத்திலேயே கும்பத்தில் பிறந்தவனுக்கு ஜாதகம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்வதுண்டு. கும்பராசியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, குழப்பவாதிகளால் என்றது நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். சனி பகவான் ஆட்சி செய்யும் இரண்டு ராசிகளில் ஒன்று தான் கும்பராசி. கும்பராசியில் எந்த கிரகமும் உச்சமும் அடையாது, நீச்சமும் அடையாது. கும்பராசிக்காரர்கள் காற்று ராசியை சேர்ந்தவங்க. ஆனால் சனி பகவான் மெதுவாக நகரும் கிரகம் அப்படிங்கிறதுனால இயல்பாகவே ஒரு விதமான மந்த நிலையும் லேசான குழப்பமும் இவங்களுக்கு காணப்படும். இந்த தன்மையை இவங்களோட மிகவும் தனித்துவமாக வெளிப்படுத்தும். மேலுமே இவங்க பார்த்திங்களா பிடிவாதம் அதிகமாக இருக்கும். நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்னு சனி பகவானோட காரகத்துவங்களை வெளிப்படுத்தக்கூடிய ராசி இந்த ராசி அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த கும்பராசியில் பிறந்தவங்க எல்லா விஷயத்துமே தீவிரமாக கருதுவாங்க. எந்த விஷயத்துமே எளிதாக நினைக்க மாட்டாங்க. பொதுவாகவே ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் கும்பராசியும் ஒன்று அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமாக சொல்லப்படுது. சரி, இவங்க நம்ம விஷயத்துக்கு வருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள்லாம் பெற போகிறாங்க? இந்த கும்பராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை, மற்றவங்களை மதிக்கிறது, உயர்ந்த சிந்தனை போன்ற நல்ல குணங்கள் எல்லாமே கொண்டவங்களா இருப்பாங்க. மேலுமே சுதந்திரமான போக்கு கொண்டவங்க. ஆனால் தனக்கென ஒரு தனி விதிகளை வகுத்து வகுத்து அதற்கேற்று வாழக்கூடியவங்க. மேலுமே சங் சம்பிரதாயங்களை மதிக்கவங்க. மற்ற சமூகத்திலையும் சகோதரி சகோதர போல நினைக்கக்கூடியவங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் சமுதாயத்தின் மீது ரொம்ப அக்கறை கொண்டவங்க. மேலுமே ஏழைகள், ஆதரவற்றவங்க மீது இரக்கம் காட்டுறவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். இந்த ரா இந்த ராசிக்காரருக்கு இப்போ பார்த்தீங்களா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய போகிறது. மேலுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி மார்கழி பதினேழாம் தேதி புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறானது பிறக்க போகிறது. இந்த புத்தாண்டில் முக்கிய கிரக மாற்றங்கள் நடைபெற போகுதுங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள், பரிகாரங்கள் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு சில குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாவது வழக்கந்தாங்க.
இந்த கிரக மாற்றமானது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் முக்கிய கிரக பயிற்சிகள் நடைபெற இருக்கு. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமையானது நியூ இயர் ஆனது பிறக்கப் போகிறதுங்க. அன்று புத்தாண்டில் நாம் கும்பராசி நேயர்கள் முக்கியமாக இந்த புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும். மேலுமே சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கிறாரு. இந்த ஆண்டு ஜூன் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சி, டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிய இரண்டு பெயர்ச்சிகள் நடைபெற இருக்குங்க. குரு இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு வருகிறாரு. மீண்டும் அதே குரு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் போகிறாரு. அந்த வகையில் இந்த ஆண்டு கும்பராசி நேயர்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் குறித்து நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். கும்பராசி நேயர்களுக்கு கொடுத்த வாக்க குடும்பத்தில் காப்பாற்றும் யோகமானது உங்களுக்கு ஏற்படுங்க. மேலமும் உங்களுக்கு லாபமும் அனுகூலமும் காணப்படும் ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் அமைய போகிறது. தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். வேலை, உத்தியோகம், வியாபாரம், படிப்பு எல்லாமே சரியாக வரவில்லை அப்படின்னு கவலைப்பட்டு இருந்து நீண்ட நாளாகவே கவலைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மார்ச் பதினேழாம் தேதி முதல் படிப்படியாக உங்களோட வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே மறைமுக எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். அதே மாதிரி யார்கிட்டையுமே நீங்கள் பகைத்து கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைங்க. அதே மாதிரி ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் மருந்து மாத்திரைகளை சரியாக எடுத்துக்கொள்வது நல்லது. இரவில் தூக்கத்தை கெடுத்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப நல்லது. மேலுமே கடன் அமைப்பில் இருந்து வந்த மன கஷ்டங்கள் இது எல்லாமே உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுது. உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை முக்கியமாக தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. மேலுமே நீங்கள் நட்புல கவனம் செலுத்தணுங்க. நட்பு கூட உங்களுக்கு கேடு விளைவிக்கும் அப்படிங்கிறதுனால அதை நினைவில் வைத்து செயல்படுவது ரொம்ப நல்லது. தொழிலே இல்லை, வியாபாரமே இல்லை அப்படின்னு நீண்ட நாளாகவே கவலைப்பட தேவையில்லை. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நல்ல தொழில், நல்ல வியாபாரம், முதலீடுகள் கிடைக்கும். பல தொழில் செய்யும் அனுகூலமே காணப்படுங்க. மேலுமே பயணங்கள் மேற்கொள்வீங்க. இடம் விட்டு இடம் போகும் யோகமே உங்களுக்கு ஏற்பட போகுது. பதவி உயர்வு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பதவி உயர்வில் உயர்வில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த தடைகள் நீங்கும். சம்பள உயர்வுமே கிடைக்கும். அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசாங்க பொறுப்பில் இருக்கிறவங்க பெரிய பொறுப்புகளுக்கு வரும் வாய்ப்புமே உங்களுக்கு அமைய போகுது. பொருளாதாரத்தில் முன்னேற்றமானது ஏற்படும். மேலுமே வண்டி வாகனத்தில் மாற்றங்கள் ஏற்படுங்க. குடும்பத்தில் புதிய வரவுகள் கிடைக்க போகுது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். பிள்ளைகள், பேர குழந்தைகள் என்று அனுகூலங்கள் பெறும் ராசிகளில் கும்பராசிக்காரர்களுக்குமே இந்த காலகட்டம் யோகமாக இருக்குங்க. யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் அதிகமாக பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகுது. மேலுமே அடிவயிறு, கீழ் முதுகு, கீழ் பாதை, மேலுமே கழுத்து வலி, மறைமுக ஸ்தானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது. மேலுமே தோல் பகுதியில் வரும் சிறு பாதிப்புகளை கூட மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. மேலுமே உங்களுடைய ராசிக்கு படி நரசிம்மர் வழிபாடு செய்வது உங்களோட வாழ்க்கையில் பல ஏற்றத்தையும் பல மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக நம்மளுடைய கும்பராசி நேயர்களுக்கு அமையக்கூடிய யோகங்களுமே காத்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே ஜாதகத்தில் ஏழாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் ஒரு கிரகநிலை மாற்றமாக இது பார்க்கப்படுது. குறித்த இந்த மாற்றமானது உங்களோட திருமண வாழ்க்கையில் தடைகளை உண்டாக்கும். விரைவில் கைகூட இருந்து வந்த திருமணங்கள் சற்று தள்ளி போகக்கூடிய வாய்ப்புமே காணப்படுகிறது. குடும்ப உறவுகளுக்கு மத்தியில் பிரச்சனைகள் மற்றும் மனஸ்தாபங்கள் அதிகரிக்கும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. குடும்பத்தின் நிதி பிரச்சனைகள் ஆனது அதிகரிக்க ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனைகளும் அதிகரிக்கும். குடும்ப தொழில் செய்து வரும் நபர்கள் உறவினர்களோட தலையீட்டின் காரணமாக பணிகளில் முழுமையான ஈடுபாட்டை வெளிப்படுத்த முடியாமல் தவிப்பீங்க. மேலுமே நண்பர்கள் சில பேர் ஒன்றாக இணைந்து தொடங்க இருந்து வந்த திட்டங்கள் அனைத்துமே உங்களுக்கு தோல்வி அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. அல்லது பாதியில் நிற்கும் மன அழுத்தத்தையுமே இது உங்களுக்கு ஏற்படுத்தும். விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கும். நல்ல விஷயங்கள் எல்லாமே யோகமாக இருக்க நீங்கள் பார்த்தீங்களா குலதெய்வ வழிபாடு, நரசிம்ம வழிபாடு ரொம்ப நல்லது. மேலுமே சனி பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளானது குறைய ஆரம்பிக்கும். மேலுமே இரவு உங்களோட இரவு தூக்கத்தை பாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மன கஷ்டங்கள் இருக்க ஆரம்பிக்கும். இருந்தால் கூட நீங்கள் இறை வழிபாடுகள் செய்வதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்களா இந்த காலகட்டத்தில் அமைதியாக செயல்பட்டீங்க அப்படின்னா அனைத்திலுமே நன்மைகள் கிடைக்கும் ஆண்டாக உங்களுக்கு அமையும். எந்த ஒரு சமயத்திலுமே நீங்கள் நிதானத்திலும் திட்டமிடலும் ரொம்ப முக்கியம். பணியிடத்தில் பாராட்டு பெறுவீங்க. மேலுமே சில பேர்த்துக்கு தொழில் நிரந்தரமாகி மகிழ்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். மேலுமே பணக்கான கனவுகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைய போகிறது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உடன் இருப்பவங்ககிட்ட வீண் தர்க்கம் வேண்டாங்க. அதே மாதிரி திட்டமிடலும் நேரம் தவறாமையும் மட்டுமே உயர்வுகளை உங்களுக்கு உறுதியாக கொடுக்கும். பண வரவுல நீண்ட நாளாகவே இருந்து வந்த தடைகளுமே நீங்க ஆரம்பிக்கும். இல்லத்தில் பொறுத்த வரைக்குமே விட்டு கொடுத்தல் ரொம்ப முக்கியங்க. மேலுமே விடியல் வெளிச்சம் வரும்போது அதை வார்த்தைகளால் விரட்டி விட வேண்டாம். உறவுகளால் சகாயம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. வாரிசுகள் உடல் நலத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. குடும்ப விஷயத்தில் மூன்றாம் நபரை அனுமதிக்க வேண்டாம். அது உங்களுக்கு பல பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. குலதெய்வத்தை தினமுமே நீங்கள் வணங்குங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி வரவுக்கு ஏற்ற செலவை நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. திட்டமிட்டு செய்ய செலவு பண்ணுங்க. மேலுமே தொழிலில் மேன்மையும் வளர்ச்சியுமே ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்ல அலட்சியம் கூடாதுங்க. ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுக்கும் முன்னாடி நீங்கள் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் படித்து பார்த்து அதுக்கப்புறம் கையெழுத்து போடுவது உங்களுக்கு இந்த காலகட்டத்தை யோகமாக அமைய போகுதுங்க. மேலுமே நிலம் தங்கத்தில் முதலீடு செய்யுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். என்ன கும்பராசி நேயர்களே, இந்த வீடியோவில் கும்பராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கிடைக்கக்கூடிய யோகங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கும்பராசி நேயர்களாக இருந்தாங்களோ அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.